சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. இந்த பாடல் எல்லோரும் ரசித்து கேட்டது தான். முதலறிஞர் ராஜாஜி அவர்களால் இயற்றப்பட்டு எம்எஸ் அவர்களின் இனிய குரலால் நாங்கள் கேட்டெல்லாம் மகிழ்ந்திருக்கிறோம். குறையொன்றுமில்லை என்று பாடுகின்றார் அவர் அவர் மனநிலையில். இறைவனிடம் ஏது குறை? குறை இல்லாதவன் தான் இறைவன், குறை உள்ளவன் மனிதன். அதனால் எல்லோருடையும் குறை இருக்கிறது. குறை இல்லை என்றால் அது இறைவன் ஒன்றுதான். இறைவன் மட்டும்தான் குறை இல்லாதவன், எந்த விதத்திலும் குறை இல்லாதவன். இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்வது குறை. குறை காண்பது. குறை காண்பது எப்படி என்றால், எல்லோரும் பிறர் குறையையும் குற்றங்களையும் விமர்சிக்கவோ, இல்லை அதை பற்றி எல்லாருடையும் இதுவாக பேசவோ, இல்லை அவர்களுக்கே கூட சுட்டி காட்டவோ, சுட்டி காட்டும் பொழுது ஒரு நம்ம எல்லையை மீறி விமர்சிப்பதோ, இவ்வாறு நம்மில் பலர் அப்படித்தான் இருக்கிறோம், சில பேர்களை தவிர. அப்பொழுது குற்றம் இல்லாமல் யாரும் இல்லை அப்படின்பது எல்லாருக்கும் தெரிந்தாலும் அதை பற்றி யோஜனை பண்ணுறதில்லை. ஒவ்வொருவரும் நம்மை பற்றியே, இப்போ நான் என்றால் நான் என்னை பற்றியே நினைத்து பார்க்கும்பொழுது என்னிடம் எவ்வளோ குற்றம் இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்தால், ஒவ்வொரு குற்றமாக களைந்தால் நமக்கும் நிம்மதி கிடைக்கும், பிறருக்கும் நம்மால் நிம்மதி கிடைக்கும். அதை விட்டுவிட்டு ரெண்டாம் அவர் மூணாம் அவர் குற்றங்களையே பார்த்து அதை விமர்சிப்பதும் அதை பற்றியே பேசுவதும் அப்படிலாம் இருந்தாக்கா, அந்த குற்றம் யாரை பற்றி விமர்சிக்கிறோமோ அவர்கள் செய்யும் அந்த குற்றமோ குறையோ விமர்சிக்க விமர்சிக்க நமக்கே அது வந்து சேர்ந்து விடும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். எதற்காக அதை விமர்சிக்க வேண்டும்?
அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதே சமயத்தில் நாம் சொன்னால் கேட்கும் மாரி ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு இது அவர்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள கனெக்ஷன் இருந்ததுன்னா அதை எடுத்து சொல்லலாம். அதையும் எப்படி சொல்லணுமோ பண்போடையும் அன்போடையும் அது மாதிரி சொல்லலாம். அதையும் சொல்லி கேட்டாலும் கேட்காட்டாலும் விட்டுடலாம். நாளைக்கு நம்ம சொல்லலையே அப்படிங்கிற ஒரு இது வந்து மனசாட்சி நம்மளுக்கு குத்தாமல் இருக்கும். அதனால் பிறரை விமர்சிக்கிறது, பிறர் குற்றம் போகும்போது ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சில் அல்ப சந்தோஷம் கிடைக்க கிடைக்கும் கிடைப்பது உண்டு சில பேருக்கு. அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்பதை பற்றி தான் இன்று இது பண்ண சொல்ல சொல்ல விரும்புகிறேன். அதனால் குற்றம் குறை இல்லாத மனிதர்களே இல்லை. நம்மை சுற்றிலும் உலகெங்கிலும் எல்லாம் இருக்கிறார்கள். நம்மிடமும் எவ்வளவோ குற்றம் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ கூட இருக்கிறது. ஸோ நம்மை நம் நம்மை நாம் சரிபார்த்து கொண்டால் நமக்கும் நல்லது, பிறருக்கும் நல்லது. பிறரை குறிவைத்து இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருந்தால் அது நமக்கும் கெடுதல், அவர்களுக்கும் கெடுதல். அதில் யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதுக்காக குற்றம் குறைகள் கண்டால் அப்படியே கா பா பார்க்காம கண்டுக்காமல் போகிறதா அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும்? நம்ம எல்லாத்தையும் மாற்றி மாற்றிக்கொண்டு நாம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்வது தானே முக்கியம் வாழ்க்கையில். நிம்மதி என்பது எங்கேயாவது கிடைத்து விடுமா? ஒரு கிலோ ரெண்டு கிலோவுக்கு கிடைத்தால் அங்கே தான் க்யூ பெருசாக இருக்கும் உலகத்திலேயே. அதனால் நமக்கு நிம்மதி வேண்டும் என்றால் பிறரிடம் குற்றம் குறை காண்பதை நிறுத்தி கொண்டு நம்மிடம் ஏதாவது இருக்கிறதா, அவர்கள் செய்யும் குற்றமே நம்மளிடம் இருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது இருக்கிறதா, அதை மாற்றிக்கொள்ள நாம் எவ்வாறெல்லாம் முயல வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து இருக்கும் பொழுது நமக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். அதை தவிர பிறருக்கும் அது நம்மை அறியாமலே கிடைக்கச் செய்வோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து அதை பற்றி நினைப்போம், நம் குறையை நீக்குவோம், பிறர் குறையை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நினைக்கிறேன். அதையே நாம் எல்லோரும் கடைபிடித்து எல்லோரும் அமைதியும் நிம்மதியும் அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்று கொஞ்சம் அதிகம் நேரம் எடுத்துக்கொண்டு விட்டேன். அதில் ஒன்றும் குறையில்லையே உங்களுக்கு. ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.